அருளை உருவான அன்னை விஷ்ணு துர்கை திருக்கருணையாலே இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது என்ன அப்படின்னு தெரியாமல் நிறையா பேர் அதை நம்ம கொண்டாடின்னு இருக்கிறோம். நிறையா பேர் இந்த விநாயகர் சதுர்த்தி எதற்கு கொண்டாடுறோம் அப்படின்னு தெரியாமையே கொண்டாடுறோம். சதுரம் என்பது நாலு என்று அர்த்தம். எதிர்வருகின்ற நாலு மாதமும் மனிதனுக்கும் உலகுக்கும் அழிவை கொடுக்கக்கூடியது. உலகத்தில் பலவித இடத்துல பார்த்தீங்கன்னா நிலச்சரிவு, புயல், சுனாமி வந்ததும் இந்த நாலு மாதத்துல தான் வந்தது. புரட்டாசி, ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, இந்த நாலு மாதம் பார்த்தீங்கன்னா மனிதனுக்கும் உலகத்துக்கும் அழிவை தரக்கூடிய ஒரு மாதம். இந்த நாலு மாதத்தை நீங்கள் வெல்லுவதற்காக ஒரு நாள் தான் விநாயகர் சதுர்த்தி. தீமையான நாலு மாதத்தை எதிர்கொள்ள வேண்டும் மக்கள் என்பதற்காக நம் மூதாதையர்கள் உருவாக்கியது தான் இந்த விநாயகர் சதுர்த்தி. இந்த விநாயகர் சதுர்த்தியில் பார்த்தீங்கன்னா நம்ம என்னெல்லாம் வச்சு படைக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா சீசனும் கிடைக்கக்கூடிய பழம் காயெல்லாம் வச்சுருக்க மாட்டோம். கம்பு, கேவுருவு, வளாம்பழம். வளாம்பழம் என்பது அவ்வளோ நல்லது, உடலுக்கு எதிர்ப்பு சக்தி கொடுக்கக்கூடிய வளாம்பழம் வாங்குங்க. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு வாங்கி நிறையா வாங்கி அழகாக வெல்லத்தை போட்டு அழகாக உங்கள் பிள்ளைக்கு உண்டை உண்டையாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ சத்து. கலாக்கா, நாகப்பழம், முருகர் ஔவைக்கு கொடுத்த ஒரு பழம் நாகப்பழம். முருகர் ஏடி விளையாடிய ஒரு மரம் நாகமரம். அந்த மாதிரி இந்த கலாக்கா, நாகம்ப நாகப்பழம், விளாம்பழம், அதுக்கப்புறம் இந்த சோளம், கம்பு, நம்ம பாரம்பரியமான உணவையெல்லாம் அந்த படையில் வச்சுருப்பாங்க. அதை பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற ஜெனரேஷனில் இருக்கிறவங்க என்ன செய்கிறாங்கன்னா, அதை அப்படியே பறிச்சுட்டு தூக்கி காய வச்சு போட்டுறாங்க. அதை உங்கள் குழந்தைகளுக்கு கொடுங்க. இந்த நாலு மாதத்துக்கு வரக்கூடிய நோய்களை அது விரட்டத்துக்கான நிறையா சாத்தியம் இருக்குது. அதே மாதிரி இந்த விநாயகர் சதுர்த்தி முடிஞ்ச உடனே கலாக்கா இருக்கும். அந்த ஜெரி பழம், உங்களுக்கு ஷார்ட்டாக சொல்லணும், உங்களுக்கு புரியும்னா ஜெரி பழம். இந்த ஜெரி பழம் தான் கலாக்கா. இந்த கலாக்காவை சோப்பாக்கி ஜெரி பழம்னு விற்கிறான். இந்த கலாக்காவை நீங்கள் கலாக்கா ஊறுகாவை போட்டு இந்த நாலு மாதம் நீங்கள் எடுத்துக்கினீங்கன்னா உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி வரும். எனவே நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்கணும். இந்த நாலு மாதத்தையும் நீங்கள் வெற்றி கொள்ளணும், ஜெயிக்கணும் அப்படின்றதுக்கானத்தான் இந்த விநாயகர் சதுர்த்தி விழா நாம் கொண்டாடப்பட இருக்கிறோம். நீங்கள் வேறு மதத்தை சேர்ந்தவங்க அப்படின்னாலும் இந்த நாலு மாதத்தை நீங்கள் எதிர்கொள்ளணும் என்றதுக்காக இந்த கலாக்கா, நாவப்பழம், வளாம்பழம், கம்பு, கேவரகு, சோளம், இந்த தானியங்களை உங்கள் குழந்தைகளுக்கும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இது ஜாதி மத வேறுபாடு இல்லாமல் தான் நம்முடைய மதம் இருந்தது. இப்போ இருக்கிறவங்க கொஞ்சம் பிரிச்சுட்டாங்க. எனவே இந்த விநாயகர் சதுர்த்தியில் கிடைக்கக்கூடிய இந்த கலாக்கா, வெளாம்பழம், நாகப்பழம், சோளம், கம்பு, கேவரகு, அதுக்கப்புறம் ஒரு ம உனி பழம்னு ஒன்று இருக்கும். அது சின்ன சின்ன யுனிக்கான ஒரு பொருளாக இருக்கும். அதெல்லாம் மற்ற மதத்தினர் எந்த மதமாக இருந்தாலும் நமக்கு உடம்பு முக்கியம். இந்த நாலு மாதத்தை நம்ம எதிர்கொள்ளணும். இந்த நாலு மாதத்தில் யார் யார் இருப்பாங்க, யார் யார் இருக்க மாட்டாங்கன்னு தெரியாது. இந்த நாலு மாதத்தையும் நம்ம எதிர்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த நிகழ்வு. நீங்கள் அனைவரும் ஆனந்தமாக இருக்க வேண்டும் என்று சொல்லிக்கொள்கிறேன்.